பீர்க்கங்காயை வச்சு நம்ம இப்போ ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். முக்கியமானது பாருங்கள், அந்த காயை வந்து பொரியல் பண்ணிட போகிறோம். பொரியலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே தோலை சீவி தான் நம்ம வந்து எப்போவுமே உபயோகப்படுத்துவோம் பீர்க்கங்காயை. அந்த தோல் ப இது பொரியல் பண்ணிவிட்டு இது தோல் பாருங்கள் சீவி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் வேஸ்ட் பண்ணாமல் அதையும் வந்து துவையல் பண்ணி எப்படி ப சாப்பிட போகிறோன்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த துவையல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மிளகாய், பருப்பு வகை எல்லாமே சேர்த்து நம்ம ஒரு நல்ல ருசியான ஒரு துவையல் பண்ண போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
Welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம பீர்க்கங்காய் தோலில் ஒரு சட்னி துவையல் பண்ண போகிறோம். இது வந்து சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இதை வந்து ஆக்சுவலாக இந்த மாதிரி மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். இந்த இடத்துல உள்ளே இருக்கிறத வந்து பொரியல் பண்ணியாச்சு. மேலே இருக்கிறதையும் வேஸ்ட் பண்ணாமல் இப்போது நம்ம துவையல் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப சக்தி இருக்குது இந்த தோலில். முக்கால்வாசி எல்லாருமே தூக்கி எறிஞ்சிடுறோம். ஆனால் எரிய வேண்டிய இது இல்லாமல் இதையும் நம்ம துவையல் செஞ்சால் நம்ம சாப்பிட்றதுக்கும் ஆச்சு, அதே மாதிரி அந்த சக்தியும் நம்மளுக்கு உடம்பு கிடச்ச மாதிரி ஆச்சு. இதுக்கு வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு ஒரு மூணு மூணு டீஸ்பூன், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் பச்சை மிளகா ரெண்டு, வரமிளகா ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம். இது வந்து நம்ம ஹெல்த்திக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம், கொஞ்சம் தேங்காய், இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம். கடுகு ஜீரகம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. ஒரு நிமிஷம் வதக்கிட்டு கம கம கமன்னு வாசனையோடு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அதே மாதிரி ஒரு மூணு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இப்போ இது பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு மிளகா. இது வந்து காரம் கம்மி, கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும் பாருங்கள். இது இந்த மிளகா, பச்சை மிளகாயும் ரெண்டு இதில் சேர்த்துடலாம். நம்மளுக்கு வந்து பச்சை மிளகாய் வேண்டான்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சிவப்பு மிளகாயே நாலு சேர்த்துக்கோங்க. பொதுவாக எனக்கு பச்சை மிளகான்னா ரொம்ப அது போடுற எல்லா ஒரு துவையலுமே ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இது ரெண்டு அது ரெண்டு சேர்த்துருக்கேன். வெறும் பச்சை மிளகாயே வேண்டாம், ஒன்றா சிவப்பு மிளகாயே நாலு சேர்த்துக்கோங்க, இல்லை இது ரெண்டு அது சேர்ந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. இது இந்த மிளகாய் சேரும்போது தான் இது வந்து கெடாமையும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இதில் வந்து நம்ம ஆப்ஷன்னா கூட இதுவும் ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம். இது கொஞ்சம் நல்லா சிவப்பான ஒன்று. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொஞ்சம் இது வந்து நல்லா செவக்கட்டும். செவந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பருப்புகளெல்லாம் நல்லா சிவப்பாயிட்டே வருது. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை ஒரு நல்லா ஒரு பிடி கருவேப்பிலை இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை நல்லா முறமுறன்னு வறுபட்டதுக்கப்புறமா நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போது நம்ம இந்த பீர்க்கங்காய் தோலெல்லாம் இதில் சேர்த்துடலாம். பீர்க்கங்காய் தோல் நல்லா வதக்கிடலாம் கொஞ்சம் நேரம். இப்போது ஒரு இந்த அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு இதை வதக்கும் போதே பாருங்கள், ஒரு இந்த அளவுக்கு தேங்காவும் சேர்த்துடலாம். இப்போது வந்து நம்ம இதை ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்ணுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இல்லை அப்போவே காலி பண்ணுறதுனா ஓகே. ஏன்னா தேங்காய் சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டு. நம்ம ஒரு நாலு பேர் இருந்தால் ஒரே டைமில் காலி ஆகிட போகுது. இது தேங்காயும் நல்லா, தேங்காய் ரொம்ப வதங்கணுன்றது கிடையாது. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, நல்லா ஒரு கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சூட்லேயே ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஆற விட்டுட்டு நம்ம துவையலாக அரைச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துவையல் அரைச்சாச்சு பாருங்கள். கொஞ்சம் கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சோம்னாக்க சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம எதோட இதை வந்து சேர்த்து சாப்பிட போகிறோன்னு உடனடியாக ஒரு அடை செஞ்சு அதுக்கு வந்து சேர்த்து சாப்பிட போகிறோம். அதையும் இப்போ பார்த்துடலாம் வாங்க. பீர்க்கங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து இன்றைக்கி வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் கீரை எல்லாம் போட்டு அடை அடை ரெசிப்பியும் நான் உங்களுக்கு சீக்கிரமாகவே கொடுக்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அடை பண்ணியிருக்கேன். இது இப்போ நீங்கள் முடக்கத்தான் கீரை இதெல்லாம் ஆட் பண்ணி தான் வந்து இந்த அடை செஞ்சுருக்கேன். கொஞ்சம் கேரட் இதெல்லாம் போட்டு இதுக்கு இது காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். துவையல் வந்து நிறைய சக் வைட்டமின், மெக்னீசியம், கா கால்சியம், துத்தநாகம் இது மாதிரி ஏராளமான ஒரு சக்திகளை கொண்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் கூட சொல்கிறாங்க. சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது வந்து சாப்பிட்ணும். மித்தவங்க ம எல்லாருமே சாப்பிட்லாம். இது அவங்களுக்கு கூடுதல் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள். எந்த வகையிலையாவது இதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை துவையல் செஞ்சு சாப்பாட்டுக்காவது டிஃபனுக்காவது ஏதாவது ஒரு வகையில் நம்ம உடம்புக்கு சேர்த்துக்கிறது நல்லது. Thanks for வாட்சிங்.